உங்கள் மெரினாவில் இன்று முதல் சக்சஸ். உறவுகளை மேம்படுத்த, உள்ளத்தை வலுப்படுத்த ஒலியேறுகிறது மெரினாவில் இன்று முதல் சக்சஸ்.
வரை முட்டு லட்சியம் எட்டும் வரை எட்டு படையெடு படையப்பா.
எப்பொழுது அன்பை அரசியலாக்க நினைக்கிறோமோ அப்பொழுதே எல்லாம் வேஷமாகிவிடும். எதையும் எதிர்பார்த்து வருவது உறவல்ல.
சியாட்டல் வாஷிங்டனிலிருந்து எழுத்தாளர் saha nathan அமைத்து வழங்கும் இன்று முதல் சக்சஸ் உரைத்தொடர் மெரினாவில் தினமும் இருமுறை ஒலியேறுகிறது. மதியம் ஒன்று பதினைந்துக்கும் இரவு ஏழு நாற்பத்தைந்துக்கும். இன்று முதல் சக்சஸ் கேட்க தவறாதீர்கள். இன்று முதல் சக்சஸ்.
என் அன்பு மெரினா நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அபிமான இன்று முதல் சக்சஸ் நிகழ்ச்சி. இன்று நாம் காணப்போகும் தலைப்பு தன்னம்பிக்கை. இன்று நாம் காணப்போகும் தலைப்பு தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை என்பது மனிதனுக்கு உள்ள மாபெரும் மிகப்பெரிய சொத்தாகும். தன்னம்பிக்கை வெற்றியின் முதல் ரகசியம் என்று கூட சொல்லலாம். ஒருவர் தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்தால் ஒரு காலத்தில் அவர்களையே இழக்க வேண்டியது வரும். சரி, தன்னம்பிக்கை என்பது என்ன? ஒருவர் அவரையும் அவர் திறமையையும் நம்புவது. ஒருவர் தான் செய்யும் செயல்களையும் அந்த செயல்களால் மற்றவர்களையும் நம்ப வைப்பது. ஒரு மனிதன் எப்பொழுது தன்னம்பிக்கை இழக்கிறானோ அப்போதே அவன் அவனையே இழக்கிறான். இந்த வாழ்க்கை ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்கிறது. ஆகையால் ஒருவர் எப்பொழுதுதான் தான் செய்யும் செயல்களில் நம்பிக்கை வைத்த பின் அந்த நம்பிக்கையின் உதவியால் இந்த உலகத்தை நம்ப வைக்கிறார் என்றால் அதுதான் தன்னம்பிக்கையின் எடுத்துக்காட்டு. ஃபோர்ட் கார் கம்பெனி அதிபரை பாருங்கள். அவர் செய்த ஒரு சிறு என்ஜினை யாரும் முதலில் மதிக்கவே இல்லையாம். பல கம்பெனிகளுக்கு ஏறி இறங்கியவுடன் கடைசியாக அவருக்கு ஒரு கம்பெனி ஆதரவு கொடுத்து அந்த என்ஜினை தயாரிக்க சொன்னார்களாம். ஆனால் இன்றோ உலகெங்கிலும் அவர்களின் ராஜ்யம்தான்.
சரி, எடிசனை எடுத்துக்கொள்வோம். எடிசன் ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர், கண்டுபிடிப்பாளரும் கூட. எடிசன் பெற்ற கல்வியறிவோ நான்கு ஆண்டுகள்தான். அவரை அவருடைய ஆசிரியர் சரியான முட்டாள் என்று சொல்லி அவர் தாயிடம் கூறினார். அதனால் அவர் தாயும் பள்ளியிலிருந்து அவரை நிறுத்திவிட்டார். அவர் தன் சொந்த முயற்சியால் பல புத்தகங்களை படித்து அதன் மூலம் ஒரு தனி ஆய்வுக்கூடத்தை தன் வீட்டிலேயே அமைத்தார். அவருக்கு இருந்த கடுமையான பணப்பிரச்சனையிலும் கூட தன் புதிய விதவிதமான எண்ணங்களைக் கொண்டு யோசிக்க ஆரம்பித்தார். அவர் தன் தன்னம்பிக்கையால் மிகப்பெரிய விஞ்ஞானியாக மாறினார். என்னிடம் என் நண்பர் ஒருவர் ஒரு சந்தேகத்தை கேட்டார். நீ தன்னம்பிக்கையை தன்னம்பிக்கை என்று எல்லோரிடத்திலும் கூறுகிறாயே, எல்லோரும் தான் நம்பிக்கையோடு போராடுகிறார்கள், ஆனால் வெற்றி கிடைப்பதில்லையே என்றார். அதற்கு நான் சொன்ன பதில் என்னவென்றால், எடிசனின் நண்பர் ஒருவர் அவரிடத்தில் அவருடைய வெற்றியின் ரகசியத்தை கூறுங்கள் என்று கேட்டார். அதற்கு அவர் ஐம்பதாயிரம் தோல்விகளை நம்பிக்கையோடு வரவேற்றேன் என்றார். அதனால் தான் இன்று வெற்றி பெற்றேன் என்று பதிலளித்தார். பின் எப்படி ஐம்பதாயிரம் விதமாக தவறாக ஒரு ஆராய்ச்சியை செய்யக்கூடாது என்று இப்பொழுது எனக்கு தெரியும் என்றும் கூறினார். ஆம் நண்பர்களே, ஒவ்வொரு தோல்விகளும் ஒரு வெற்றியின் ரகசியம். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு வெற்றியின் ரகசியம். வெற்றி என்பது தொன்னூற்றி ஒன்பது சதவிகிதம் தோல்வியிலிருந்து தான் வருவது. வெற்றி என்பது தொன்னூற்றி ஒன்பது சதவிகிதம் தோல்வியிலிருந்து தான் வருவது. ஒரு தன்னம்பிக்கை மனிதன் பெற்றிருக்க வேண்டிய பண்புகளாவது, அவர் தோல்வியைக் கண்டு பயப்பட மாட்டார். அவரிடம் தேவையான பொறுமை இருக்கும். எந்த சூழ்நிலையும் தாங்கக்கூடிய பக்குவம் அவரிடம் இருக்கும். எடுத்த காரியத்தை முடிக்காமல் அவர்கள் ஓய்வு எடுக்க மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் பல முறை யோசித்து செயல்படுவார்கள். அதை செயல்படுத்திய பின் பின்வாங்க மாட்டார்கள். அவர்கள் திடமான மனதை கொண்டவர்கள். அவர்களை யாரும் கீழ்ப்படிய வைக்க முடியாது. அவர்கள் கையில் எதுவும் இல்லை என்றாலும் கூட தன்னம்பிக்கை வைத்தே வாழ்வார்கள். எதையும் தாங்கும் மன உறுதியோடு இருப்பார்கள். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று கூட நினைத்துக் கொண்டு வாழ்வார்கள். எந்த பிரச்சனையானாலும் நாம் சமாளிக்கலாம் என்று வாழ்வார்கள்.
நண்பர்களே, ஒரு மனிதன் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். ஆனால் அவர் தன்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது. ஒரு மனிதன் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் அவன் தன்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது. நம்பிக்கை நமக்கு அறிவு, காதல், பணம், மேலும் நீங்கள் விரும்பிய எதை வேண்டுமானாலும் கொடுக்கும். என் அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு தலைப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சஹா.